நண்பர்களே, இங்கிலாந்தில் இஸ்லாமியர்களின் வரலாற்றை பற்றி நாங்கள் கடந்த வீடியோக்களிலே பார்த்தோம். நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தால் கட்டாயமாக எனது பேஜை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்களை பலரும் அறிவதற்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கொமெண்ட்களையும் கட்டாயமாக எழுதுங்கள். வீடியோவுக்குள் செல்வோம். இனி இந்த வரலாற்றுக்குள் உள்நுழைவோம். 8ஆம் நூற்றாண்டுகளிலே இங்கிலாந்து பற்றி பல இஸ்லாமிய நூல்களிலே வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்றைய காலகட்டத்திலே குறிப்பாக சஹாபாக்களை தொடர்ந்து தாபியீன்களுடைய காலப்பகுதியிலே இந்த இஸ்லாத்தின் தூதுத்துவத்தை ஏனையவர்களுக்கும் எடுத்துரைப்பதற்காக பல நாடுகளுக்கும் அவர்கள் விஜயம் செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அஹ்மத் பின் ருஸ்தாப் என்று சொல்லக்கூடிய மிக பெரிய வரலாற்று ஆய்வாளர் இந்த இங்கிலாந்தை பற்றி அவருடைய நூலிலே குறிப்பிட்டிரு. அவருடைய மிக ஃபேமஸான ஒரு புத்தகம்தான் கிதாப் அல் நஃபிசா என்ற புத்தகம். அந்த புத்தகத்திலே இங்கிலாந்தை பற்றி அவர் குறிப்பிடும் பொழுதோ பிரித்தானியா என்று அவர் எழுதியிருக்கின்றார். ஆகவே அந்த காலகட்டத்திலே இந்த இங்கிலாந்து பிரித்தானியா என்று அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக அதன் எல்லைப்புறங்கள் பற்றியும் இந்த மக்களுடைய கலாசாரங்கள் பற்றியும் இந்த மக்களுடைய வாழ்வியல் விருப்பு வெறுப்புகள் பற்றியும் அந்த நூலிலே எழுதப்பட்டிருப்பதென்பது அந்த வரலாற்றாசிரியர் இங்கிலாந்துக்கு விஜயம் செய்து பல பகுதிகளிலும் அந்த மக்களை சந்தித்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுகளையும் இந்த புவியியல் பூகோளத்தின் அமைப்புகளையும் அவருடைய புத்தகத்திலே விளக்கியிருக்கிறார். எனவே 7ஆம் நூற்றாண்டிலே தொடங்கிய அந்த இஸ்லாமியர்களின் தொடர்பு இங்கிலாந்துக்கு 8ஆம் நூற்றாண்டையும் தாண்டி சென்றிருக்கிறது. இனி அடுத்த வீடியோவிலே 9ஆம் நூற்றாண்டு தொடக்கம் முஸ்லிம்களின் பங்களிப்பு என்ன, முஸ்லிம்களின் தொடர்பு என்ன என்பதை அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.